Sivaganga மாவட்டம் திருபுவனம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதக்கும் கொடுமை பற்றிய அண்மை தகவலை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட பொதுமக்களின் மனுக்கள் ஆற்றில் மிதப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் சேகரிக்கப்பட்ட மனுக்களை ஆற்றில் வீசிச் சென்றதால் அப்பகுதிவாசிகள் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறார்கள். கடந்த ஒரு மாதமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட மனுக்களை ஆற்றில் வீசிச் சென்றதால் மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை சிவகங்கையிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், தற்போது வைகை ஆற்றில உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட மனுக்கள் மிதப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நிலவரம் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து கடந்த ஒரு மாத காலமாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் வந்து மனுக்கள் பெறப்பட்டு அவங்களுடைய வந்து குடும்ப குறிப்பாக வந்து குடும்ப அட்டை மற்றும் வந்து பட்டா மாறுதல், பல்வேறு விதமான நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மனுக்கள் வந்து பெறப்பட்டு அதுகளுக்குள்ள சான்றுகள் வழங்கப்பட்டு வருவதாக அறிவித்து கடந்த ஒரு மாத காலமாக அந்த முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. தற்பொழுது பாத்தீங்கன்னா திருப்புவனம் வட்டத்துக்கு உட்பட்ட கீழடி, கொந்தகை மற்றும் மடப்பு உள்ளிட்ட முடிக்கண்டம் உள்ளிட்ட மணப்புரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல கடந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற முகாம்கள்ல பெறப்பட்ட மனுக்கள் நூற்றுக்கணக்கான மனுக்கள் வந்து வந்து திருப்புவனம் வைகை ஆற்று பகுதியில வந்து ஆற்றுல வந்து மிதந்துகிட்டு இருக்கு. இந்த மனுக்கள் வந்து ஆய்வு செய்யப்படாமலே வந்து அந்த மனுக்கள் வந்து அந்த வழங்கப்பட்ட அதிகாரிகள் வந்து அந்த மனுக்கள் உரிய நடவடிக்கை எடுக்காம தற்பொழுது அதை வந்து ஆற்றுல வந்து வீசி சென்றிருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இதுல வந்து என்ன காரணம் அப்படின்னா வந்து அரசினோட வந்து திட்டங்கள் வந்து முழு அளவுல மக்களுக்கு போய் சென்றடையணும் நடைபெறக்கூடிய திட்டங்களை வந்து ஒரு கண் துடைப்புக்காகவும் அது வந்து ஒரு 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 நடைமுறைக்காகவுமே நடத்தப்படுறதுனால இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லைங்கிறது பரவாயில்ல குற்றச்சாட்டு இருந்துச்சு. தற்போது அந்த குற்றச்சாட்டை உண்மையாக்கும் வகையில தற்பொழுது அந்த மனுக்கள் அனைத்தும் வந்து ஆற்றில் மிதந்துட்டு இருக்குது. அந்த பகுதி பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருக்கு. பூர்ணிமா,
ராஜேஷ், இப்ப இந்த முகாம்ல சேகரிக்கப்படுற மனுக்கள் நாற்பத்தைந்து நாட்கள்ல தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஒரு மாதமான மனுக்கள் இப்போது ஆற்றில் வீசப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் தரப்புல யாராவது தொடர்பு கொண்டு பேசுனீங்களா? என்ன சொல்றாங்க?
வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து தொடர்பு கொள்ள முயற்சித்த போது யாரையுமே தொடர்பு கொள்ள முடியல. அங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர் மற்றும் வந்து நேர்முக உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள்ட்டையும் வந்து சம்பந்தம் விசாரிக்கும் பொழுது நாங்க விசாரணை மேற்கொண்டிருக்கோம், உரிய அந்த மனுக்கள் வீசப்பட்ட அதிகாரி வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது மேலோட்டமா தான் சொல்றாங்க ஒழிய அதனுடைய பெறப்பட்ட மனுக்கள் எத்தனை, அதுக்கு எத்தனை மனுக்கள் தீர்வு காண்டிருக்காங்க, மாவட்டம் முழுவதும் வந்து பெறப்பட்ட மனுக்கள் எவ்வளவு, இது ஆன்லைன் மூலமாக பெற பெறப்பட்ட மனுக்கள் எவ்வளவு, நேரடியாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் எவ்வளவு போன்ற எந்த விதமான விவரங்களும் அரசு அதிகாரிகளிடமும் கிடையாது, மாவட்ட ஆட்சியரிடமும் கிடையாது. பூர்ணிமா.
ராஜேஷ், இப்ப இந்த முகாம்ல சேகரிக்கப்படுற மனுக்கள் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கா? இந்த மாதிரி சேகரிக்கப்படக்கூடிய மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா தகவல் இருக்கா?
அதாவது வந்து பொதுமக்கள் வந்து தங்க கடந்த ஒரு மாத காலமாக குடும்ப அட்டை பெறுவதற்கு, புதிய குடும்ப அட்டை பெறுவதற்கும் தங்களுடைய வருவாய் சம்பந்தப்பட்ட அதாவது பட்டா மாறுதல், அப்புறம் சிட்டா அடங்கல் உள்ளிட்ட அந்த நடவடிக்கைகளுக்காகவும் அல்லது வீட்டு வரி வந்து மாற்றத்திற்காகவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஒரு மாத காலமாக நடைபெறக்கூடிய அனைத்து முகாம்களும் நகராட்சிக்கு உட்பட்டது, மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளிலும், கிராமப்புறங்களில் அந்தந்த ஊராட்சி பகுதியிலையும் மற்றும் வந்து அதனுடைய தாலுகா அலுவலகங்களிலும் நடைபெறக்கூடிய இந்த முகாம்கள் ஆயிரக்கணக்கான மனுக்கள் தங்களுடைய மக்கள் வந்து தங்களுடைய மனுக்களை கொண்டு அந்த முகாம்களை வந்து வழங்கினாங்க. பெரும் அளவுல வந்து மக்கள் கிட்ட வந்து எதிர்பார்ப்போட தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஆனா வந்து தற்பொழுது வந்து ஆற்றில் அந்த மனுக்கள் மிதக்கப்பட்டிருப்பது ஒரு பகுதியில் வந்து தற்போது ஆற்றில் வீசப்பட்டிருக்காங்க. இது பூரா மாவட்டம் முழுவதும் பெறப்பட்ட ஆயிரக்கணக்கான மனுக்கள் வந்து என்ன செய்தாங்க, அதற்கான என்ன நடவடிக்கை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறது இதுவரைக்கும் வந்து தெரியாத ஒரு அந்த நிகழ்வாக தான் இருக்கு பூர்ணிமா.
ராஜேஷ், இப்ப மக்கள் அவங்களுடைய நேரத்தை செலவழித்து அவங்களுடைய குறைகளை சொல்வதற்காக இந்த முகாம்ல பல்வேறு மனுக்களை கொடுத்திருக்கிறாங்க. அது இப்ப ஒரு ஆற்றுல வீசப்பட்டு கிடக்கும் ஒரு அவல நிலையை நம்ம பாக்குறோம். பொதுமக்கள் தரப்புல இது குறித்து என்ன சொல்றாங்க விளம்பர ஆட்சி குறித்து?
பொதுமக்கள் வந்து இந்த முகாம்களை நமக்கு ஏதாவது வந்து ஒரு தீர்வு கிடைக்கும், அதாவது வந்து நீங்க வந்து ஒரு மின் இணைப்புக்கான பெயர் மாற்றத்திற்கு செல்லணும்னா கூட நேரடியாக அங்கு சென்று அந்த மின்வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பல்வேறு அலசலுக்கு நடுவில் அந்த பெயர் மாற்றத்திற்கு அவர்களுக்கு வந்து லஞ்சம் உள்ளிட்ட பல்வேறு கஷ்டங்களை வந்து இல்லாம இந்த முகாம்களை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கொண்டாந்துதான் இந்த மனுக்களை வந்து இங்க கொடுக்குறாங்க. ஆனா தற்போது வந்து இந்த முகாம்களை பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றுலையும் குளத்திலையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுடைய முக்கியமா தாலுகா அலுவலகங்களுடைய பின்புறத்தை கட்டி மூடையா போட்டு வச்சிருக்கக்கூடிய அவலங்கள் நிலவுறதுனால மக்கள்கிட்ட வந்து தற்போது வந்து இதனுடைய நம்பிக்கை வந்து சுத்தமா அந்த அரசு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைஞ்சிருக்கு. மேலும் வந்து தங்களுக்கான வந்து நிவாரணம் வந்து இந்த அரசு வந்து நிச்சயமா ஏற்படுத்தாது அப்படிங்கிறத வரப்போற தேர்தலில் மக்கள் அனைவரும் தக்க பாடம் போட்டுவாங்க பூர்ணிமா.
ராஜேஷ், இப்ப இங்க கிடைக்க பெற்ற ஆற்றில் மிதந்த இந்த மனுக்கள் வந்து எந்த பகுதி சார்ந்த மக்கள் கொடுத்தது, எந்த இடத்துல இந்த முகாம் நடந்தது, யார் வீசி சென்றார்கள்னு ஏதாவது தகவல் தெரிய வந்திருக்கா?
ஆஹ் அதாவது வந்து திருப்புவனம் வட்டத்துக்கு உட்பட்ட வந்து கொந்தகை, அப்புறம் வந்து மடப்புரம், இந்த இருபது கிராமங்கள் வந்து கடந்த இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டாம் முகாம்ல பெறப்பட்ட மனுக்கள். அதாவது வந்து அந்த மனுக்களினுடைய அந்த வீடியோல வந்து நம்ம அதில் பார்க்கும் பொழுது அந்த மனுக்கள் இருக்கு. அதனுடைய அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா கவிதா அப்படிங்கிற ஒரு ஒரு அதிகாரியினுடைய கையொப்பம் அதுல இருக்கு. இதனுடைய மனுக்கள்ல வந்து அந்த பகுதியில் இருக்கு பெறப்பட்ட மனுக்கள் தான். குறிப்பா வந்து அந்த பகுதி கிராமப்புற பகுதி, அந்த மக்கள் வந்து தங்களுடைய பட்டா மாறுதல், அப்புறம் வந்து நில அளவை உள்ளிட்ட, அப்புறம் வந்து நியாய விலைக்கடைகள் மூலமா பெறக்கூடிய அந்த ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய பேர் நீக்கம், இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மனுக்களை அவங்க வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த மனுக்கள் அனைத்தும் தற்போது வந்து ஆற்றுல வந்து வீசப்பட்டு மிதந்துகிட்டு இருக்கு. இது அந்த பகுதி மக்களிடையே ஒரு மிக கவலையை ஏற்படுத்தி இருக்கு பூர்ணிமா.
ராஜேஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க, தொடர்ந்து பேசலாம்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெற்ற மனுக்களை ஆற்றில் வீசிச் சென்றதற்கு அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திட்டத்திற்கு கவர்ச்சியாக பெயர் வைத்தால் மட்டும் போதாது என்று அந்த கண்டன அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். திருபுவனம் பகுதியில் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட மனுக்கள் கிடந்ததால் மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த திட்ட திட்டத்தில் ஏதாவது தீர்வு கிடைக்கும் என்று நம்பிய மக்களுக்கு இது ஒரு பெரும் அவநம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. திட்டத்திற்கு கவர்ச்சியாக பெயர் வைத்தால் மட்டும் போதாது என்று அண்ணாமலை தனது கண்டன அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப அண்ணாமலை ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் என்று திமுக அரசு ஒரு விளம்பர நாடகத்தை நடத்தி வருகிறது. உங்களுடன் ஸ்டாலின் என்று பெயர் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் யாருடன் இருக்கிறார்? பெரும் முதலாளிகள் பக்கம் இருக்கிறாரா அல்லது அவருடைய சுயநலமான அந்த சொந்தங்களினுடைய பக்கத்தில் இருக்கிறாரா என பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் மக்களிடம் மனுக்கள் பெறும் திட்டம் துவங்கி அந்த அந்த மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு கிடைக்கும் என திமுக அரசு கூறியது. அந்த வகையிலே அந்த மனுக்களை மக்கள் மிகவும் நம்பிக்கையோடு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வந்த ஒரு சூழலில் தொடர்ந்து அந்த மனுக்களின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக ஆற்றினுடைய பக்கத்திலும் குளத்திலுமே தூக்கி போடக்கூடிய ஒரு விஷயம்தான் தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் உள்ள கீழடி, கொந்தகை, அதே போல நெல்முடிக்கரை, மடப்புரம் ஆகிய இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சேகரிக்கப்பட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து வந்ததனை கார்த்திக் என்ற நபர் பார்த்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் போலீசார் ஆற்றில் மிதந்து வந்த மனுக்களை சேகரித்து விசாரணை செய்து வருகின்றனர். திருபுவனம் பகுதியில் சேகரிக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெற பெறக்கூடிய அந்த சூழலில் வைகை ஆற்றில் மிதந்து வந்த அந்த காட்சியானது விளம்பர மாடல் அரசினுடைய மக்கள் விரோத போக்கை பட்டவர்த்தமாக தெரிவித்திருப்பதாக சமூக வலைத்தளங்களில் பொதுமக்களும் சரி அதே போல சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர். அந்த வகையிலே பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் இதற்கு கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு ஆட்சியை திமுக அரசானது செய்து வருகிறது. எல்லாவற்றிலுமே ஒரு அடக்குமுறையும் அதே போல ஒரு ஆதிக்கமும் நிறைந்து காணப்படுகிறது. மக்கள் தங்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் அதனை மனுக்களாக எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த மனுக்களை ஒவ்வொரு அதிகாரிகளும் அதே போல அந்த திட்டத்தை துவங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டாலின் அவர்களுமே சரி அந்த திட்டத்தை நல்ல முறையில் செயல்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அந்த மனுக்கள் எல்லாம் பெறப்பட்டு ஒரு மக்கள் விரோத நடவடிக்கையாக ஆற்றிலும் குளத்திலும் தூக்கி எறியப்பட்டிருப்பது என்பது மிகுந்த ஒரு ஆஹ் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என அவர் கூறியிருக்கிறார். மேலும் மக்களினுடைய நம்பிக்கையின் மீது ஆஹ் ஒரு ஆட்சியானது எப்படிப்பட்ட ஒரு செயல்முறையை செய்திருக்கிறது என்பது தான் இங்கு பார்க்கப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் இப்போ ஒவ்வொரு பொதுமக்களும் தங்களினுடைய பிரச்சனை சரி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பார்கள், ஒரு கஷ்டத்தில் இருப்பார்கள். அந்த கஷ்டங்களை எல்லாம் எழுதி ஒரு மனுவாக கொடுக்கும் பொழுது தங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருப்பார்கள். ஆனால் இந்த ஸ்டாலினுடைய அரசு என்ன செய்திருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த மனுக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவற்றின் மீது மிகுந்த ஒரு அலட்சியத்தை செலுத்தி அந்த மனுக்கள் தற்பொழுது குப்பையிலும் அதே போல நீர்நிலைகளிலும் கிடைக்கிறது. இதனை பொதுமக்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் மிகுந்த ஒரு மனவேதனையை தான் அடைகிறார்கள். அதையெல்லாம் குறிப்பிட்டு தற்பொழுது பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.